ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட முப்பத்தி ஏழாவது நாள். அதையும் தாண்டி இன்றைக்கி ஃப்ரைடேங்க. ஃப்ரைடேனாலே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தான். எல்லா வீடுகள்லேயுமே ஸ்பெஷலான ஒரு நாள் தாங்க. வழக்கம் போல் காலையிலே என்னோடய நாள் ஸ்டார்ட் ஆகி அஞ்சு மணிக்குள்ளே சுவாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி கொஞ்சம் நாளேகாலுக்கு தான் எழுந்திருந்தேன். அதனால் அஞ்சு மணி ஆயிடுச்சு. அஞ்சு மணிக்குள்ளே எல்லாமே முடிச்சாச்சுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு முப்பது அஞ்சு நாற்பதுக்குள்ளேயே வந்து நல்ல ஒரு வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ சீக்கிரமாக சூரியோதயமாக ஆகிற மாதிரி இருக்குங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சாச்சு. இன்றைக்கி வெற்றிலை தீபத்துக்காக வெற்றிலையும் வாங்கி வச்சாச்சுங்க. பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு ஆறு டு ஏழுன்ற டைம்லேயே வெற்றிலை தீபம் போட்டுலான்னால முன்னாடி நாளே வாங்கி வச்சுட்டேன். ஏன்னா ஈவினிங் வந்து என்னால் போட முடியாது, அதனால் காலையிலே போட்டாச்சுங்க. இன்றைக்கி சுவாமிக்காக மல்லிப்பூ தாங்க வச்சுருந்தேன். மல்லிப்பூவும் பன்னீர் ரோஸும் வச்சு சுவாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நீங்கள் எத்தனை பேர் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருடைய வேண்டுதலும் சீக்கிரமாக நிறைவேறணும் வேண்டிக்கிறேன். Thank you.